தேடி வந்திருக்கிறோம் இந்த இடத்துல ஆதரவு கேட்க வந்திருக்கிறோம் உதயசூரியனுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க என்று கேட்க வந்திருக்கிறோம் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் இந்த காஞ்சிபுரம் நாடாளுமன்றத்திற்கு போட்டியிடக்கூடிய செல்வநிதர்களை ஆதரிச்சு எல்லாம் உதயசிறுமிக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுவீங்கன்னா உதயசிரமிக்கு தானே நிச்சயமா உறுதியா கொஞ்சம் சத்தமாக சொல்லணும் நன்றி அதே மாதிரி திருத்தேரூர் தொகுதியினுடைய சட்டமன்றத்தினுடைய இடைத்தேர்தல்

மோடி அவர்கள் தலைமையில ஒரு ஆட்சி மூடியவர்கள் அஞ்சு வருஷமா ஆட்சி புறத்தில் இருக்கிறார் பிரதமராக இருக்கிறார் இந்த நாட்டுக்கு எவ்வளோ கொடுமைகளை அக்கறை சென்றிருக்கிறார் ஒரு சர்வாதிகாரியாக ஆட்சி நடத்தி காட்டிட்டு இருக்கிறார் அதற்கு எத்தனையோ உதாரணங்களை சொல்ல முடியும் அதுல முக்கியமா ரெண்டு மட்டும் உங்கள்கிட்ட சொல்ல போறேன் ஏன்னா நிறைய இடத்துக்கு நான் போகணும் நிறைய பேர் அந்த வயதுல காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அதுல ஒண்ணு என்னன்னு கேட்டா ஆயிரம் ரூபாய் நோட்டுக்களும் ஐநூறு ரூபாய் நோட்டுக்களும் செல்லாதுன்னு ஒரே நாள்ல அது நடு இரவுல பன்னெண்டு மணிக்கு அறிவிச்சார் ஆக ஆயிரம் நல்ல நோட்டு நல்ல நோட்டாக இருக்கக்கூடிய ஆயிரம் நோட்டுகளையும் ஐநூறு நோட்டுகளையும் செல்லாதுன்னு அறிவிச்சார் அதை அறிவிச்ச காரணத்தினால மக்கள் எல்லாம் அடுத்ததுல ஆகாத மாற்ற என்பதற்காக வங்கி விலத்து கீழே செல் காத்துக்கிட்டு இருந்து விடிய விடிய காத்துக்கிட்டு இருந்து இறந்து போனவங்கெல்லாம் ஒரு நூற்றுக்கணக்கான பேர் இறந்து போயிருக்கிறாங்க ஆக அந்த ஆயிரம் நோட்டுக்குள்ள ஐம்பது நோட்டுக்குள்ள செல்லாதுன்னு ஏன் அறிவிச்சேன்னு அவருக்கு உலகம் சொன்னாரு கருப்பு பணத்தை எல்லாம் வெளியில கொண்டு வரதுக்காக நான் இதை அறிவிச்சுன்னாரு அதாவது கருப்பு பணத்தை கொண்டு வரதுக்கு நல்ல பணத்தை செல்லாதுன்னு அறிவிச்சாரு கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க ஒரு திருடம் இருந்தா அந்த திருடனை டைரக்டா போய் பிடிக்கணும் அந்த ஒரு திருடனை பிடிக்கிறதுக்கு நல்லவனை பிடிச்சு வச்சுக்கிட்டு திருடனை பிடிக்கிறது மாதிரி ஒரு துக்ல ஆட்சிய மோடி அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அது மட்டும் இல்ல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கருத்து பணத்தை எல்லாம் கொண்டு வந்து மக்களுக்கெல்லாம் ஒவ்வொரு பேர் ஒவ்வொரு தலைக்கும் பதினைஞ்சு லட்சம் ரூபாய் பேங்க்ல டெபாசிட் போட போறாரு இருக்களை எல்லாம் கேட்கறாங்க யாருக்காவது பத்து ரூபாய் பதினஞ்சு லட்ச ரூபாய் டெபாசிட் அஞ்சு வயசுல யாருக்காவது போட்டுக்கிறாங்களா யாருக்காவது பேங்க்ல வந்திருக்கா பதினஞ்சு லட்சம் வரல பதினஞ்சாயிரம் வந்திருக்கா பதினஞ்சு ரூபா ஒரு பதினைஞ்சு காசு வரும் வராது அதுதான் அது மாதிரிதான் அதே மாதிரி ஜிஎஸ்டி ஒரு வரியை போட்டாங்க வணிக பொதுமக்களை வாட்டி வரைக்கிற வரி ஆக அதனால தொழில் எப்படி எல்லாம் மோசமடைச்சு பெரிய தொழிற்சாலைகள் இருந்து சிறு தொழிற்சாலை வச்சிருக்கக்கூடியவங்களுக்கு சிறு குறு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வணிக பொதுமக்களுக்கு வியாபாரிகளுக்கு பொதுமக்களுக்கு ஒரு மோசமான விவசாயிகளுக்கு இப்படி எல்லாருக்கும் ஒரு சோகத்தை ஒரு கொடுமையை இந்த ஜிஎஸ்டி வந்து உருவாக்கிடுச்சு அது மட்டும் இல்ல இந்த அஞ்சு வருஷத்துல அவரு ஒரு முக்கியமான உறுதிமொழி கொடுத்தாரு அது என்னன்னு கேட்டா நான் ஆட்சிக்கு வந்த ஒரு வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு படிச்ச இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பாங்க யாருக்காவது வேலை கிடைச்சிருக்கோம் அஞ்சு வருஷத்துல பத்து கோடிங்க இங்க படிச்ச பட்டதாரிகள் இருக்கீங்களா கொஞ்சம் இருந்தா கை தூக்கி காட்டுன்னு பாத்தோம் படிச்ச பட்டதாரிகள் ஆக இங்க யாருக்காவது ஒருத்தருக்கு வேலை வந்திருக்கா ஒத்தரிக்காக இருந்திருக்கா வர்றோம் ஆனால் வராது இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலை ஆக இப்படிப்பட்ட நிலையில்தான் அவரை உடனடியாக அந்த இருந்து தூக்கி எறியதற்கு இந்த தேர்தலை நீங்கள் எல்லாம் பயன்படுத்தணும் ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க பாருங்க நாம அமைச்சிருக்கிறது கொள்கை அடிப்படையில் நாம காங்கிரஸோட சேர்ந்திருக்கிறோம் அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியோட சேர்ந்திருக்கிறோம் மறுமடைச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்திருக்கிறோம் இப்படி ஒரு கொள்கை அடிப்படையில் நம்ம ஒரு கூட்டணி விடுதலை சிறுத்தை கூட சேர்ந்திருக்கிறோம் முஸ்லீம் லீக் கட்சியோடு சேர்ந்திருக்கிறோம் மனிதநேய மக்கள் கட்சியோடு சேர்ந்திருக்கிறோம் இப்படி கொள்கை அடிப்படையில் இப்போதான் புதுசாக இந்த தேர்தலுக்காக சேர்ந்த கூட்டணி அல்ல இது ஆக இந்த கூட்டணிங்கிறது ஒரு மூணு வருஷமா நம்ம ஒன்று சேர்ந்து தோழமையோடு மக்களுடைய பிரச்சனைகளுக்காக விலைவாசிக்காக போராடி இருக்கிறோம் அதே மாதிரி மாணவர்களுடைய பிரச்சனைக்காக போராடி இருக்கிறோம் நீட்டு பிரச்சனைக்காக போராடி இருக்கிறோம் விவசாயிகளுக்காக போராடி இருக்கிறோம் ஆக இப்படி எல்லாம் ஒன்று சேர்ந்து அஞ்சு வருஷமா கிட்டத்தட்ட மூணு வருஷமா நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து போராடி அந்த அடிப்படையில் தான் நம்ம தோழமையாக இருக்கக்கூடிய இந்த கட்சிகள் இந்த தேர்தலில் கூட்டணி அமைச்சிருக்கிறோம் ஆனா அங்க சேர்ந்திருக்கிறாங்க பாருங்க எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அதிமுக விட இன்னைக்கு அவங்க ஆளுங்கட்சியோடு சேர்ந்திருக்கிறாங்கள இதே பிஜேபியை எவ்வளவு கேவலமாக திட்டணுமோ அந்த அளவுக்கு அதே மாதிரி அதிமுக கண்ணாமணும் அவரும் குறிப்பா தாக்காளி மக்கள் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் அதே மாதிரி சின்னயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொன்னாங்க முதலமைச்சருக்கு அறிவே கிடையாது ஆக நிர்வாகமே இன்னும் தெரியாது முட்டாள் ஆஹ் என்னது அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் அங்கு கொண்டு தான் சொல்லுவார் அவரு அங்கு கொண்டு தான் சொல்லுவாளம் ஆக இப்படி தான் பாருங்க இதெல்லாம் விசிறகு ஆக இதுவரை அசிங்கமா கேவலமா பேசிட்டு முந்தா நாள் வரைக்கும் பேசிட்டு நேத்து போய் கூட்டணி சேர்ந்து சரி கூட்டணி தான் சேர்ந்துருக்கறாங்கள வர ஒண்ணு வேணாம் இந்த மீட்டு நீட்டுங்கிறது என்ன நம்முடைய வீட்டு பிள்ளைகள் அடித்தளத்தில் நடுத்தர குடும்பத்தில் அதே மாதிரி ஏழை எளிய குடும்பத்தில் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் டாக்டர் ஆவதற்கு வாய்ப்பு இல்லாமல் போயிச்சுப்போம் இந்த நீட்டு வந்ததுனால கலைஞர் வந்து இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு சிறுபான்மை சமுதாயத்திற்கு எல்லாம் அதனால நம்ம வீட்டு பிள்ளைகள் எல்லாம் நிறைவு தேர்வை ரத்து பண்ணார் தலைவர் கலைஞர் அவர்கள் அதனால் நம்ம வீட்டு பிள்ளைகள் எல்லாம் டாக்டராக வர்றதுக்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தாரு ஆனால் இப்போ அது இல்லாமல் போச்சு அழுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த அரியலூர் பகுதியை சார்ந்த ஒரு மாணவி அனிதா தற்கொலை செய்து கொண்டு மாண்டு போனார் ஆக ஸ்கூலில் மிகப்பெரிய மதிப்பெண் எடுக்கக்கூடியவர் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கக்கூடியவர் ஆக அவ்வளவு மதிப்பெண் எடுத்தும் இந்த நீட்டு வந்த காரணத்தினால அந்த மாணவியால் டாக்டர் ஆக முடியாத ஒரு சூழ்நிலை அதனால் அதே கவலையில் அந்த பெண் அந்த மாணவி தற்கொலை செய்து கொண்டு மாண்டு போனார் ஆக இதற்காகத்தான் அதை ரத்து பண்ணணும் அப்படின்னு திமுக சார்பில் இப்போ தேர்தல் அறிக்கையில் தெளிவாக சொல்லியிருக்கிறோம் இப்போ அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலையும் அது சொல்லியிருக்கிறாங்க பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையும் சொல்லியிருக்கிறாங்க ஆனால் நேற்றுக்கு மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் பியூஷ் கோயலா பாருங்கள் கரெக்ட் கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கார் பாருங்கள் ஆக எல்லாம் ஞாபகம் வச்சிருக்கிறீங்க நான் பேசுறது வேஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் ஆக முடிவு பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க ஆக நேற்று வந்து நிதின் கட்கரி என்ன சொல்லியிருக்கிறாருன்னா இந்த நீட்டை நிச்சயம் நாங்கள் கொண்டு வருவோம் பியூஷ் கோயில் சொல்லியிருக்கிறாரு நிதின் கட்கரின் சொல்லியிருக்கிறாரு அதே மாதிரி இந்த எட்டு வழிச்சாலை இருக்குது பாருங்கள் சென்னையிலேருந்து சேலம் வரைக்கும் அதனால் எத்தனை விவசாயிகள் பாதிக்கப்போ ஆளா உங்களுக்கு தெரியும் நீதிமன்றம் உத்தரவு போட்டுடுச்சு என்ன உத்தரவுன்னா இந்த எட்டு வழிச்சாலை கிடையாது நீங்கள் இடத்துல இருந்து நிலத்தை விஷயங்களோ அதெல்லாம் கொடுத்துடணும் அது ரத்து செய்யப்படுகிறது என்று திட்டவட்டமாக சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு ஆக அந்த தீர்ப்பையை மீறி நேற்றைக்கு நிதின் கட்கரி என்ன சொல்றாருனா நாங்கள் எட்டு சாலையை போடுவோன்றார் ஆக இந்த எட்டு சாலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது யாரு பாட்டாளி மக்கள் கட்சி ஆக அவங்க எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இப்போ அங்கே கூட்டணியில் இருக்கிறாங்க ஆக இப்படி மக்களை ஏமாத்துற வகையில் தான் அந்த கூட்டணி அமைந்திருக்க தவிர கொள்கை அளவில் அமைஞ்ச கூட்டணி அல்ல ஆக சீட்டுக்காக மட்டும் அவங்க கூட்டணி சேரல நோட்டுக்காகவும் சேர்ந்துருக்கிறாங்க அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா சரி நோட்டுன்னு எனக்கு இப்போ வருது இப்போ இந்த தொகுதியில் கூட தேர்தலுக்காக நோட்டு கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க நேற்றுலேருந்து வந்துடுச்சுல எவ்வளோ வாங்க ரெண்டாயிரம் கரெக்டாக சொல்கிறாங்க பாருங்க அவ்வளோதான் வாங்கினீங்களா இரு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபா கொடுக்கணும் அவ்வளோ கொள்ளடிச்சு வச்சிருக்காங்க அவங்க ஆக ஏற்கனவே இப்படி கொடுத்து தான் நாம் ஆட்சிக்கு வர்றது கெட்டு போச்சு அது கூட ஒன்று புள்ளி ஒரு சதவீதத்தில் தான் போன முறை தோற்றோம் ஆக போன முறை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் அறுநூத்தம்பது கோடி ரூபா அவங்க ஓட்டுக்காக பணம் கொடுத்ததாக நான் சொல்லலை நேற்றைய தினம் வீக்குன்னு ஒரு ஆங்கில பத்திரிக்கை அதில் அந்த செய்தி வெளியிட்ருக்குறாங்க அது இன்கம் டேக்ஸ் வேறு ஒரு கம்பெனியில் போய் ரைடு பண்ணியிருக்கிறாங்க அந்த ரைடு பண்ணப்போ அங்கே டாக்குமெண்ட்ஸ் கிடைச்சிருக்கு ஓபிஎஸ்க்கு விஸ்வநாதனுக்கு வைத்தியலிங்கத்துக்கு அதிமுகவில் அமைச்சர்களாக இருந்த வைத்திலிங்கம் விஸ்வநாதன் இப்போ அமைச்சர்கள் இல்லை அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் சொல்கிறேன் அவங்க மூலமாக ஐந் அறநூ அறநூத்தொம்பது கோடி ரூபா பரிமாறப்பட்டிருக்கு அப்படின்னு ஆதாரத்தோட டீக் பத்திரிகை வெளியிட்டிருக்கு ஆக இப்போவும் அதே பணத்தை வச்சு எப்படியாவது மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கலாம் அதுக்காக நோட்டை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம் எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிக்கிங்க அது நம்ம பணம் நம்முடைய மக்களுடைய வரி பணம் நம்ம பணத்தை கொள்ளை அடித்து இன்னும் அரண் ரெண்டாயிரம் இல்லை இருபதாயிரம் வாங்குங்க ரெண்டு லட்சம் வேணும்னு கேளுங்கள் எவ்வளவு கொடுத்தாலும் அந்த ஆட்சியை விரட்டி அடிக்கணும்னா இன்னைக்கு நீங்கள் கொடுக்குறது இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து போனாலும் அது உங்களுக்கு இப்போ நிம்மதியாக இருக்கலாம் ஆனால் அஞ்சு வருஷம் நம்ம எப்படி இருக்கணும் தயவுசெய்து நினச்சி பாருங்கள் ஆக ஏற்கனவே அந்த தவறு செஞ்ச காலத்தில் தான் அஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் ஆக மேலும் அந்த கஷ்டத்தை வரக்கூடாதுன்னா நீங்கள் ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு நீங்கள் சிறப்பான வகையில் ஆதரவு தரணும் இந்த மாம்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் நான் சில செய்திகளை சொல்லணும்னா கழக ஆட்சியில் தொடங்கப்பட்ட சமத்துவபுரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அதிமுக ஆட்சியில் கடந்த எட்டு வருஷமாக பட்டா வழங்கப்படலை அந்த கோரிக்கை இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறாங்க கழக ஆட்சி அமைந்தவுடன் உடனடியாக அது பரிசீலனை செய்யப்பட்டு அதற்கு உரியவர்களுக்கு பட்டா வழங்கப்படும் நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த மாம்பாக்கம் சந்திப்பில் தினசரி போக்குவரத்து வாகன பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு இந்த நெரிசலை நாம் உடனடியாக தீர்த்து வைக்கணும்னா கழக ஆட்சி அமைந்தவுடன் இந்த பகுதியில் உடனடியாக ஒரு மேம்பாலம் அமைக்கின்ற அந்த முயற்சியில் நிச்சயமாக ஈடுபட்டு அதை நிறைவேற்றி தருவோம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலேயே நாம் சொல்லியிருக்கிறோம் கிராமப்பகுதியில் இருக்கக்கூடிய மகளிருக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வட்டியில்லா கடன் சிறு சிறு தொழில்கள் செஞ்சிக்கிறதுக்காக வழங்கப்பட இருக்கிறது ஐம்பது லட்சம் மகளிருக்கு மக்கள் நலப் பணியாளர்கள் வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகிறோம் பத்தாம் வகுப்பு பிடிச்சிருக்கக்கூடிய தோழர்களுக்கு ஏறக்குறைய ஒரு கோடி பேருக்கு சாலை பணியாளர்கள் வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகிறோம் அதே மாதிரி பெட்ரோல் டீசல் எரிவாயு இந்த விலைகளை எல்லாம் நிச்சயமாக நாம் பொறுப்பு இருக்க பிறகு குறைக்க போகிறோம் இன்னொன்று முக்கியமானது நிலமற்ற ஏழை கூலி விவசாய தொழிலாளர்கள் தங்களுடைய குடும்ப செலவுக்காக தான் அணிந்திருந்த நகை நட்டுகள் குறிப்பாக தாலி காதில் போடுற தோடு மூக்கில் குத்துக்கிற ஊக்குத்தி இதெல்லாம் நீங்கள் போய் வங்கியில் போய் அடமானம் வச்சுருக்கிறீங்க ஆக அதையெல்லாம் வட் அதுக்கும் கட அதுக்கு வர வட்டி வரை கட்ட வேண்டிய சூழ்நிலை ஆக அந்த வட்டியெல்லாம் ரத்து பண்ணி அந்த கடனையே முழுமையாக ரத்து செஞ்சு அதை அவர்களுக்கு மீட்டு தருவோம் என்று அறிவிப்பையும் செஞ்சிருக்கிறோம் அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வி கடன் அந்த கடன் முழுமையாக தள்ளுபடி செய்ய போகிறோம் என்று அறிவிச்சிருக்கிறோம் இங்கே தாய்மார்கள் பெண்கள்லாம் வந்திருக்கிறீங்க அது முக்கியமாக இப்போ டிவியெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரம் அதெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கிறீங்க சீரியல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம் அந்த கேபிள் டிவி கட்டணத்தையும் பழைய நிலைக்கே கொண்டு வரப்போகிறோம் என்று அறிவிச்சிருக்கிறோம் ஆக இதையெல்லாம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் மறந்துடக்கூடாது நம்முடைய நாடாளுமன்றத்துடைய வேட்பாளர் செல்வம் அவர்கள் அவருக்கு உதயசூரிய சின்னத்திலும் அதேபோல் இந்த தொகுதி திருப்பூரூர் சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் அருமை நண்பர் இதயவர்மன் அவர்களுக்கும் நீங்கள் உதயசூரிய சின்னத்தில் ஆதரவு தந்து சிறப்பான வெற்றியை தேடித்தர வேண்டும் தேடித்தர வேண்டும் என்று உங்கள் அன்போடு கேட்டு உங்களோட அன்புக்கும் உற்சாகத்திற்கும் நன்றி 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 என்று கூறி விடைபெறுகிறேன் வணக்கம்